வணக்கம். கருப்பாயி பார்ட் 5. ராமசாமிக்கு வந்து பயங்கரமாக கோவம் வந்துடுது. என்னங்கத்த உங்கள் பிள்ளைய நான் கல்யாணம் பண்ணிக்கணுமா? என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க? சாவர வரையிலும் கருப்பாயி மட்டும்தான் என் பொஞ்சாதி, என் உயிர் இந்த மண்ணை விட்டு போகிற வரையிலும். உங்கள் பிள்ளை கவிதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா, சப்போஸ் கவிதாவுக்கும் குழந்தை இல்லைன்னா எனக்கு இன்னும் மூணாவது தடவை கல்யாணம் பண்ணி வைப்பீங்களா? இப்படி பண்ணிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராமசாமி கோவப்படுறாப்புல. இனிமேல் இந்த பேச்சு எடுக்கிறாப்புல இருந்தால் எங்கள் வீட்டு பக்கம் வந்துடாதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிடுறாப்புல. அவங்க அத்தைக்கு மூஞ்சில் அடித்த மாதிரி ஆயிடுது ராமசாமி அத்தைக்கு. வீட்டை விட்டு வெளியில் போயிடுறாப்புல. அப்புறம் உடனே ராமசாமி வந்து அவங்க அம்மாவையும் மிரட்டுறாப்புல. என்னம்மா குழந்தை இல்லைன்னா இப்போ தானே 6 வருஷம் ஆகிருக்குது கல்யாணம் ஆகி, இனிமேல் எனக்கு குழந்தை இருக்காது முடிவு பண்ணிட்டீங்களா? அத்தைக்கு தான் அறிவு இல்லைன்னா உனக்கும் அறிவு இல்லையா? அவங்களோட சேர்ந்துட்டு இப்படிலாம் பேச்சு பேசிகிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவையும் மிரட்டுறாப்புல. மிரட்டிட்டு ஓடி போய் கருப்பாய் பார்க்குறாப்புல. கருப்பாய் தூங்கிட்டுருக்கிறா. கருப்பாய் நான் பாட்டுக்கு வேலை வேலைன்ட்டு போயிடுறேன், எங்கள் அம்மாவும் எங்கள் அத்தையும் எத்தனை தடவை உன்னை சித்திரவதை பண்ணாங்க தெரியல, பேசி பேசி உன்னை கொன்றுருப்பாங்களாட்டிருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாப்புல. அப்புறம் அடுத்த நாள் வந்து கருப்பாய் எனக்கு மனசு திருப்தி இல்லை, நம்ம ரெண்டு வெளியில் போயிட்டு வரலாமா? அப்போல்லாம் வந்து காரு பஸ்ஸு பைக்கு கார் அதெல்லாம் எதுவும் கிடையாது, மாட்டு வண்டி தான். மாட்டு வண்டி எடுத்துகிட்டு ஒரு 4 நாள் கோயில் குளம் போயிட்டு வரலான்ட்டு கிளம்பிடுறாங்க. யார்? கருப்பாய் ராமசாமி. போகும்போது புளிச்சோறு, லெமன் சாதம், தக்காளி சாதமெல்லாம் கட்டிட்டு போகிறாங்க. 4 நாள் கழிச்சு திரும்பி வந்துடுறாங்க. கருப்பாய்க்கு கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது வெளியில் போயிட்டு வந்தனால. அப்புறம் ஏங்க ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துக்கலாமா, எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது, நீங்கள் வயல் வேலைக்கு போயிடுறீங்க, வீட்டில் தனியாக இருக்கும்போது எனக்கு மனசு பாரமாக இருக்குது. இத்தனை நாள் உங்களுடைய அத்தையும் அம்மாவும் நிறையா பேசிட்டாங்க, வெளியில் சொல்லலை, ஆனால் எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி மன பாரமாகவும் இருக்குது, எனக்குன்னு ஒரு குழந்தை வேணுங்க, தத்தெடுத்துக்கலாமா அப்படிங்கிறா. ராமசாமிக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ஏன் கருப்பாயி உனக்கு நம்பிக்கையிலேயே நம்ம குழந்தை பிறக்கும்னு கேட்குறேன். நம்பிக்கை இருக்குதா இல்லையான்னு தெரியலிங்க பட் அப்படிங்கிற மாதிரி அழுவுற மாதிரி பேசுகிறா. அப்புறம் சரிப்பா எனக்கு வயலில் ரொம்ப வேலை அதிகமாக இருக்குது, 4 நாள் கோயிலுக்குள்ளன்னு போயிட்டோம், ஒரு 10 நாள் போகட்டும், நம்ம நல்ல நாள் பார்த்து போய் உன் ஆசைப்படி குழந்தைய தத்தெடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வயல் வேலைக்கு போயிடுறான். அப்புறம் 10 நாள் ஆயிடுது. ராமசாமியே வந்து கண்ணு இன்னைக்கு நல்ல நாள் போகலாமா குழந்தை தத்தெடுக்கிறேன்னு கேட்குறேன். ஏங்க 4 நாளாக எனக்கு கிறுகிறுன்னு வருதுங்க, எதுவுமே சாப்பிட தோணல அப்படின்னு சொன்னோடனே ராமசாமிக்கு ஒரே சந்தோஷம், ஒரு வேறு குழந்தையா இருக்குமோ அப்படின்ட்டு வைத்தியரை கூப்பிட்டு கேட்குறாப்புல. ஏன்னா அப்போல்லாம் வந்து டாக்டர்ஸ் கிடையாது, வயசான பாட்டி தான் இருப்பாங்க. டாக்டர்னு ரொம்ப தூரம் போகணும். அந்த பாட்டியை கூப்பிட்டு கேட்குறாங்க. கையை பிடிச்சி பார்த்துட்டு, ஆமாம் உங்களுக்கு வாரிசு வரப்போகுது, கருப்பாய் மாசமாக இருக்கிறா, கர்ப்பமாக இருக்கான்னு சொல்லி எல்லாம் வீட்டில் எல்லாத்துக்கும் சந்தோஷம். எல்லாம் வளகாப்பெல்லாம் 7 மாதம் ஆனோடனே ரொம்ப சிறப்பாக பண்ணுறாங்க. கருப்பாய் அத்தை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது கருப்பாயோட மாமியார் சொல்கிறேன், தாங்கு தாங்குன்னு தாங்குறாப்புல. கரெக்டாக ஃப்ரூட்ஸ் பழ வகைகள் கொடுக்குறது, சாப்பாடு கரெக்டாக நேரத்துக்கு கொடுக்குறது, மருமகளை தாங்கு தாங்கு தாங்குன்னு தாங்குறாப்புல. அப்புறம் அந்த சமயத்தில் வளகாப்பெல்லாம் முடிஞ்ச பிறகு முக்கியமான வேலை வருது ராமசாமிக்கு. வெளியூர் போக வேண்டிய வேலை. வெளியூர் போய் 6 மாதம் இருக்கணும், முக்கியமான வேலை. அப்புறம் கருப்பாயிட்ட வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொன்னதுக்கு, சரி நீங்கள் போயிட்டு வாங்க. இல்லை கண்ணு, நான் அட்லீஸ்ட் வந்து நான் குழந்த பிறக்கிறவரையிலும் இருந்து குழந்தைய பார்த்துட்டு அப்புறம் நான் போய் 6 மாதம் வேலையை முடிச்சுட்டு வந்துடுறேன், எப்படி உங்களை விட்டுட்டு நான் போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாப்புல. அப்புறம் கரெக்டாக 9 மாதம் ஆனோடனே டெலிவரி ஆயிடுது. பெண் குழந்தை பிறக்குது. எல்லாத்துக்கும் சந்தோஷம், இளவரசி பிறந்துட்டா இளவரசி பிறந்துட்டான்னு ரொம்ப எல்லோரும் சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் கருப்பாய் வந்து, ஏங்க கொஞ்ச நாள் அம்மா வீட்டில் இருந்துட்டு வரட்டுமா, ஏன்னா அம்மாவும் அப்பாவும் பொக்குன்னு போயிடுவாங்கல்ல. சரி கண்ணு, உன்னுடைய ஆசைப்படியே நீ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு சொல்லி ராமசாமி சொல்கிறாப்புல. எனக்கு வெளியூரில் வேலை இருக்குதுல்ல, நானும் 6 மாதத்துக்குள்ளே முடிச்சுட்டு வந்துடுறேன், அது வரலாம் அம்மா வீட்டில் இருன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு கிளம்பு சாமின்னு உன்னை கொண்டு நான் விட்டுட்டு வர பாப்பாவையும் உன்னையும் அப்படின்னு சொல்லிட்டு புறப்பட்டுருக்குறாங்க. ராமசாமி அம்மா வந்து இதெல்லாம் கேட்டுட்டு, என்ன நான் எனக்கு பொக்குன்னு போயிடாதா, நான் எப்படி பேத்தி விட்டுட்டு இருப்பேன், இங்கே இவ்வளோ வசதி இருக்குது, நம்ம நல்லா பார்த்துக்கலாம் கருப்பையும் இளவரசியும் பேத்தியை. அவங்க அம்மா வீட்டில் அந்தளவுக்கு வசதி இல்லை, போனால் அம்மா வீட்டில் 2 நாள் இருந்துட்டு வந்துரு கருப்பாயி, அப்புறம் நான் பொக்குன்னு போயிடுவேன்ல அப்படின்னு சொல்லிட்டு யார் ராமசாமியோட அம்மா வந்து சொல்கிறாப்புல. உடனே வந்து ராமசாமி அப்பா, உனக்கு தான் ஜோடியாக பேசுகிறதுக்கு என் தங்கச்சி வருவா, 2 பேரும் சேர்ந்துட்டு பேசுங்க, நீலாம் எதுக்கு பொக்குன்னு வர, அப்படி ஏங்க பழசையெல்லாம் குத்தி காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ராமசாமி அம்மா வந்து சொல்கிறா. அப்புறம் மருமகள்கிட்ட போய் கெஞ்சுறா, என்னால் உன்னை விட்டுட்டு இருக்க முடியாது, ராமசாமி வெளியூர் போயிட்டு 6 மாதம் கழிச்சு தான் வருவாப்புல, இவரும் வந்து தொண்டுப்பட்டியில் வேலை செய்ய போய் பேத்தி விட்டுட்டு உன்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது, நான் பேசுனதெல்லாம் தப்பு தான், நீ அம்மா வீட்டுக்கு போயிட்டு 2 நாள் வந்துரு, என்னால் உன்னை விட்டுட்டு பேத்தி விட்டு இருக்க முடியும்னு அழு அழுன்னு அழுவுறா. நீ என்னை மன்னிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறா. அது கருப்பாயி சொல்கிறா, அத்தை நான் 6 மாதம் இருந்துட்டு வந்துடுவேங்க அத்தை, அம்மா அப்பா பொக்குன்னு போயிடுவாங்கல்ல, நான் உங்களை மன்னிச்சிட்டேங்க அத்தை, ஆனால் நீங்கள் பேசுனது என்னால் மறக்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்கிறா. ஏன்னா தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் ஆறாது நாவினால் சுட்டவடு. ஸோ தயவு செய்து கல்யாணம் ஆன சில பேர் குழந்தை இல்லை அப்படின்னா அவங்கள குத்தி காமிக்காதீங்க, அவங்க வலி அவங்களுக்கு தான் தெரியும். குழந்தை அப்படிங்கிறது கடவுள் கொடுக்குற வரம், அது அவங்க மேலே எந்த தப்பும் இல்லை. ஏன்னா பேசின வார்த்தைகள் திரும்ப அள்ள முடியாது. இந்த கதை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்து நான் வேறு கதையில் சந்திக்கலாம்.